Hi friends, welcome to A R K Vasanthi creators. Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி சமையல் பார்க்கலாம். சமையல் தான் பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் கூட்டு அப்படின்னு பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். குக்கரில் வச்சுடுவேன் நான், நல்லா வெந்துடும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். கொத்தவரங்காயை நறுக்கி தண்ணியில் போட்டுருக்கேன் அலம்பி. இதுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, சின்ன நெல்லிக்காய், அந்த சைஸ் அளவுக்கு தான் புளி கரைச்சின்னு இருக்கேன். அதை புளி தண்ணி விட்டு நம்ம சாம்பாருக்கு வெந்தயம் வெந்தயம் போடுவோம். இதுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும், அவ்வளோதான். வெந்தயம் போடக்கூடாது. கூட்டுக்கு அரைச்சி கடலைப்பருப்பு, தனியா, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பெருங்காய கட்டி போட்டால் வறுப்பும் போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து பெருங்காய பொடி தாளிச்சு கொட்டும் போது போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள். குக்கரில் வச்சுட்டு வெந்தாட்டு காட்டுறேன். வெந்தாட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, அதுக்கு முதல்ல வறுத்துக்கலாம். கூட்டுக்கு என்னென்ன வறுக்கலான்னு பார்க்கலாம். பெருங்காய கட்டி ஒன்று போட்டுக்கிறேன். இது நெய் காய்ச்சின பாண்ட்லி தான், அதனால் இதுலேயே வறுத்துக்கிறேன். பெருங்காய கட்டி ஒன்று போட்டுக்கிறேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டுக்கிறேன் எனக்கு காரத்துக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்ல காரம் மிளகா, அதனால் ரெண்டு தான் போட்டுன்னு இருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது மிளகா பயங்கர காரம், ரெண்டு மிளகா தான் போட்டுன்னு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
பெருங்காயம் வறுக்கும்போது போட்டுன்ட்டேன்னா நீங்கள் தாளிச்சு கொட்டும்போது போட வேண்டாம். ஒரு வேளை வறுக்கும்போது கட்டி பெருங்காயம் உங்ககிட்ட இல்லை போடலைன்னா நீங்கள் வந்து தாளிச்சு கொட்டுவீங்க இல்லையா குழம்பு கூட்டுக்கு, எண்ணெய் கடுகு ரெண்டே ரெண்டு உளுத்தம்பருப்பு, அப்போ வந்து இந்த பெருங்காய பொடி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பெருங்காயம் போடுங்க, ஏன்னா கொத்தவரங்காய் வந்து கேஸு, அதனால் பெருங்காயம் போடுங்க. ஒரு சிலர் கொத்தவரங்காய்லாம் சேராதும்பா, அதனால் பெருங்காயம் போட்டிங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஒரு தனியாக போட்டுக்கிறேன், ஒரு மூன்று ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் இதை ஆறட்டும், அரைச்சி காட்டுறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம் கூட்டுக்கு. இது கொஞ்சம் ஆறு நாட்டை அரைச்சி புளித்தண்ணி கொதிக்க வச்சு கூட்டு பண்ணி காட்டுறாப்புல கடலைப்பருப்பும் கொத்தவரங்காய் வெந்துடும், காட்டுறேன். இதோ பாருங்க, புளித்தண்ணி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். கூட்டு தேவையான உப்பு போட்டுக்கிறேன்.
வந்து அதான் கொடுத்துருக்கேன். நான் ஏதோ பிஸ்னஸ் பண்ணிருக்கேன்.
டவுட்டு கேட்கணுங்க அதான் கேட்கணும். அப்படியா?
மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். புளித்தண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நான் அதுக்குள்ளே போய் கூட்டு கரைச்சின்னு வந்துடுறேன். இது கொதிக்கட்டும். இதை பாருங்கள், கொதிச்சுன்னு இருக்கு புளித்தண்ணி. நம்ம வந்து அரைச்சின்னு வந்தாச்சு கூட்டுக்கு. இதை கரைச்சி விட்டுடுவோம்.
நீங்க சேலமே போகாம
இதுக்கு நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாசு நல்லாயிருக்கும், காரக்கறி நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து வேறு எதுவும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒன்றும் பண்ணலை. நேற்று பண்ண ஆரஞ்சு குழம்பு வேறு கொஞ்சம் இருக்கிறனால விட்டுட்டேன், எதுவும் பண்ணலை. இல்லாட்டி அப்பளம் வடம் பொரிச்சுக்கலாம், என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
வேற என்ன வேற எங்க நான் போகிறேன்? வேற எங்க போனா அடி வந்துடும். இங்கதான் இருக்கு, இங்கதான் ஒர்க் பண்ண வேண்டியது.
சரி,
சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு நல்லா அடி வந்துடும்.
கொத்தவரங்காயும் கடலைப்பருப்பு குக்கரில் வச்சு வேக வச்சுட்டுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்போ அந்த உப்பு புளிப்பு காரம் எல்லாமே இறங்கும்.
ஆபீஸ் வந்து கொட்டைகள் இருக்காரு. ஆத்தூர்னா ஆபீஸ், ஆத்தூர் பிரான்ச் கூட அந்த பிரான்ச் ஹெட்டு நீங்க தானமா? ஆமா, எல்லாம் தகவலா இருக்கு. வந்ததுனால தான் சொல்றேன். ஆத்தூர் ஆபீஸ் ஆத்தூர்ல உங்க ஏன் உங்க நாலேஜ் தான் சொல்றேன். நீங்க தான் ஆத்தூர் இருக்கீங்க. ஒண்ணும் இல்ல. ஆத்தூர்ல என்ன வார்த்தை என்ன நோக்கம் நீங்க ஆத்தூர் கட்டுங்க, அப்படியே ஆத்தூர் உங்க கட்ட டேக் ஓவர் பண்ணிட்டீங்க. நான் வந்து நான் அங்கே பண்ணுவோம் சொல்லுங்க. எங்க இது ஒண்ணா ஆபீஸா ஒண்ணா இருக்கு. இந்த இந்த ஆபீஸா இந்த ஆபீஸா இந்த ஆபீஸ்னாங்க இந்த.
இந்த வந்துடும் அப்படி. இந்த வந்துடுவாரு, இந்த வாசம் அவர் வந்துடுவாரு. உனக்கு இதுக்கே தனியா ஆபீஸ் இருக்கு, அவரே வந்துடுவாரு. ஆமா, திடீர்னு ஞாபகம் வந்துன்னா உங்களை அதான் சரி பாட்டை ஏதோ உங்களை பத்தி தகவல் வந்து அப்புறம் நான் பேசினேன், நான் பேசாம இருக்க முடியாது. எப்பா சாமி. உங்களை பத்தி எதுக்கு பேசுறாங்க? அந்த சந்தனம் உங்களை பத்தி சரி, ஆஃபீஸர் எந்தெந்த ஆஃபீஸ் போடுறீங்க சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எந்த போடுறீங்க சொல்லுங்க, எங்க போடுறீங்க? ஹவுசிங் போர்டு போட்டு என்ன ஹவுசிங் போர்டு அதான் ஏன் கடை அதான் வித்து நான் அன்னைக்கே வித்து தொலைச்சு அப்படின்னு இதை மட்டும் இருந்தா இன்னைக்கு கதையை வேற லெவலில் மாறி போயிடும், எல்லா லெவலையும் மாறி போயிடும். ஆமா, இதெல்லாம் நாலாயிரம் எனக்கு தருவீங்க. சொல்லுங்க. அப்படியா? அந்த வீடா வீடா காமராஜ் தான் கொடுத்தேன். அவன் வந்து அவன் வாங்கி அதை எவன் வித்து விட்டான். அவன் வாங்கி மூணு வீடு எடுப்பான் பார்த்தாக்கா அவன் வாங்கி ஆ? ஆ? ஆமா ஆமா. என்ன வீடு கட்டிருக்கீங்களா அவங்க? கட்டிருக்கீங்களா அவங்க? நியாயம்தான், நியாயம்தான், ஆமா, நியாயம்தான். நம்ம குடிக்கிற பசங்க நம்ம பிள்ளை
இதை பாருங்க, இதை கொதிச்சிருத்து குழம்பு தாளிச்சு கொட்டிக்கலாம்.
வண்டி வண்டி என்ன வண்டி வச்சிருக்கீங்க? வண்டி என்ன வாங்கினீங்களா? காரு அதே ஏன்டா
கருவேப்பிலை ஒரு ஆர்க் போட்டுக்கிறேன்.
அதே மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல.
இல்லைங்க, இங்க பாருங்க, அந்த வண்டியே விற்கணும் அதுல விட்டு உண்மையில
கொதிச்சிருக்க கூட்டு ஆஃப் பண்ணிடுறேன்.
ரெண்டு வண்டி இருக்கு.
அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன்.
விற்க போனதே எதுக்கு விற்கிறீங்க அப்படின்னு சமாதானம். வண்டியில விற்காதீங்க, இந்த மாதிரி வண்டியில கிடைக்காது.
நான் பெருங்காயம் கட்டியாக போட்டு வறுத்துன்ட்டேன். அதனால் வந்து இப்போ நான் பெருங்காயம் போடலை. நீங்கள் ஒரு வேளை பெருங்காயம் போடாமல், கட்டி பெருங்காயம் போடாமல் இருந்தால் இப்போ வந்து நீங்கள் பெருங்காய பொடி தாளித்து கொட்டும்போது அதை பெருங்காய பொடி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டு பண்ணுறேன். பாருங்கோ, A R K small letters, A R K Vasanthi creators small letters subscribe பண்ணிட்டு பாருங்கோ. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இதை பாருங்க, கூட்டு கொத்தவரங்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு.